அருமை பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில நாட்களாக தங்களை சந்திக்க வேண்டுமென்று சில தகவல்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தினகரனிலே ஒரு செய்தி, இந்திய குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதத்திற்கும் அந்த அளவுக்கு கடனில் தத்தளிக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை காங்கிரசின் ஆளுமைகள் மல்லிகார்ஜுனா கார்கேயும் ஜெயராம் ரமேஷ் போன்ற பெரிய ஆளுமைகள் ப்ளூம் வென்சர்ஸ் என்ற நிறுவனம் ஆய்வு நடத்தி குறிப்பிட்ட அந்த தகவலை பரிமாறியிருக்கிறார்கள். உண்மை நிலையும் அதுதான். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த குடும்பங்களுமே இன்றைக்கு வறுமையில் வாழக்கூடிய அளவுக்கு தலைமை அதை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பாருங்கள், ஒரு வளர்ச்சி அடையாத, ஒன்றுக்கும் உபயோகமில்லாத காரியங்களை செய்து கொண்டு மக்கள் வளர்ச்சி, அதனுடைய அந்த கலாச்சாரம், கலை, இலக்கியம் போன்றவற்றில் எந்த அளவுக்கு உயர வேண்டுமோ அதை தவிர்த்து ஒன்றுக்கும் உருப்படாத காரியங்களிலே அவர்கள் இந்த மக்களை வழிநடத்தி செல்லுவதனுடைய அந்த போக்கு இன்றைக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் மக்கள் கடனில் தத்தளிக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை அந்த ப்ளூம் வென்சர்ஸ் என்கிற நிறுவனம் ஆய்ந்து அறிக்கை விட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை மையமாக வைத்துத்தான் மல்லிகார்ஜுனா கார்கேயும் அவர் ஜெயராம் ரமேஷ் போன்ற அந்த ஆளுமைகளும் தமது கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இது இன்று நேற்று நடப்பதல்ல. கிட்டத்தட்ட இன்றைக்கு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் எழுபத்தெட்டு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னரும் இதே நிலைதான் என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் மக்களை வழிநடத்தி செல்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இதில் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. எவ்வளவு பெரிய வளர்ச்சிகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. மூடத்தனத்திலும் முட்டாள்தனமான காரியங்களிலுமே மக்கள் சென்று கொண்டிருப்பதை எப்படி அனுமதிக்க முடியும்? இப்போது பாருங்கள், இந்த கும்பமேளா என்று ஒன்று நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது எழுபது கோடி பேர் அதில் அந்த கும்பமேளா அந்த கங்கை நதியில் மூழ்கி புனித புனிதத்தை தேடியிருக்கிறார்கள். இது எப்படி ஒரு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உரிய அடையாளமாக இது? அந்த அறுபத்தி எட்டு கோடி பேரும் ஒரே நதியில் குளிக்கிற போது அந்த தண்ணீர் எந்த நிலைமையில் இருக்கும்? தயவுசெய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆடு மாடுகள் குட்டையை குழைப்போதை குழப்புவதைப் போல அந்த ஒரே தண்ணீரில் அத்தனை பேரும் அவர்கள், உதாரணத்திற்கு ஒன்றை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். கடன்களை கழிப்பதாக இருந்தால் என்ன செய்வான்? அந்த தண்ணீரில் தான் அவன் அதை செய்ய முடியும். அந்த தண்ணீரில் தான் இவன் மூழ்குகிறான். இது போன்ற ஒரு முட்டாள்தனமான மூடத்தனமான இதனால் யாருக்கு என்ன லாபம்? இன்றைக்கு கடனில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலையை நினைத்து பார்த்தால் இது மாதிரியான தவறுகள், மூடச்சடங்குகள், மூடமதி, மூடத்திட்டங்கள் இவைகளெல்லாம் அரசு ஒழுங்குபடுத்தி மக்களை வழிநடத்தி செல்ல வேண்டிய அரசு முட்டாள்தனமான ஒரு செயலை செய்து மக்களை மேலும் மேலும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சாதாரணமாக சமூக வாழ்க்கையிலே அங்கங்கே பாருங்கள், ஒரு நிலையான, ஒரு சரியான, ஒரு திண்ணமான, ஒரு அறிவுபூர்வமான எண்ணத்தை விட்டு விட்டு அவரவருக்கு வந்த எதை சொல்லியிருக்கிறானோ, எது வழிபாட்டு முறையில் இருக்கிறதோ அதை வைத்தே காலங்களை கடத்தி கொண்டு அந்த மக்களை வழி ஒரு நல்வழிப்படுத்தாத ஒரு நிலை இன்றைக்கு கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்ற எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறமும் இது மாதிரியான கருத்துக்களை நாம் கவனித்து பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தலைகீழாக போய்கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் இதைவிட இன்னும் வ எதிர்காலத்தில் ஒரு துன்பகரமான ஒரு நிகழ்ச்சியை தான் பார்க்க முடியுமே தவிர மக்களுடைய வளர்ச்சியை ஒரு காலம் பார்க்க முடியாது. இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுவோம், மற்ற மற்ற நாடுகளை பாருங்கள். இன்றைக்கு உதாரணத்திற்கு நமக்கு அண்டைய சைனாவை பாருங்கள், எவ்வளவு முன்னேற்றம். காரணம், அவர்கள் யாரும் ஓய்ந்திருப்பதில்லை, சுறுசுறுப்பு. கிட்டத்தட்ட எல்லாரையும் அந்த உழைப்பின் மூலமாகத்தான் உயர முடியும் என்ற உயர்வான நல்ல கருத்துக்களை அந்த மக்கள் மத்தியிலே புகுத்தப்பட்டதனால் அத்தனை பேரும் உழைக்கிறார்கள். இன்றைக்கு செல்லு கைபேசியிலே வருகிறது ஒவ்வொரு செய்தியும், அந்த நாட்டினுடைய வளர்ச்சி, அவர்கள் அங்கே அந்த நாட்டை வள வைத்திருக்கக்கூடிய அந்த பாலங்கள், அந்த கிட்டத்தட்ட எத்தனையோ உயரம் கொண்ட மலைகளின் மீது அவர்கள் நடந்து செல்வதும், அங்கு உள்ள அந்த கட்டிடக்கலைகளை செய்வதும், அதனுடைய அந்த தொழில்நுட்பங்களை அங்கே கொண்டு அவர்கள் செய்திருப்பதையும் பார்க்கிற போது உள்ளபடியே எந்த ஒரு மூடத்தனமான மதங்கள் மூ மதங்களின் பெயரால் மூடத்தனங்கள் இல்லாத மதம் வைத்திருக்கிறார்கள். பௌத்த மதம்தான் அவர்களுடைய மதம். பௌத்த மதத்திலே சொல்லப்பட்டிருப்பது என்னவென்றால், எதையும் யார் சொன்னாலும் நம்பாதே, சொந்த புத்தியை கொண்டு சிந்தித்து ஏற்றுக்கொள் என்பதுதான் புத்த மதத்தினுடைய கொள்கை. ஆகவே அந்த மதம் அவர்களை வளர்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு அவர்கள் மக்களை நல்வழி நடத்துகிற போது, நமது மக்களை இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எது எடுத்தாலும் அவர்களுடைய நடத்தையிலே மக்களையும் மற்ற மற்ற அந்த அரசாங்கங்களையும் மாநில அரசுகளையும் மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதி போன்ற தன்மைகளை அவர்கள் சரிவர செய்யாத ஒரு நிலையில் எப்படி ஆட்சி நடத்துவார்கள்? இது போன்ற ஒரு விஷயங்களிலே பார்ப்போமேயானால் ஒரு ஒரு தவறான கொள்கை, தவறான எண்ணங்கள், தவறான அணுகுமுறையினால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி செல்லுமேயானால் இந்த நாட்டினுடைய மக்களும் நாட்டினுடைய மற்ற மற்ற கலாச்சார பண்பாடுகளும் சீரழிந்து கொண்டே செல்லும் என்பதை நாம் நினைத்து வருந்தி அதற்கான ஒரு விடையை, அதற்கான ஒரு நல்ல முன்னேற்றத்தை எடுக்க வேண்டும் என்பதிலே நாம் தீர்க்கமாக இருக்கிறோம். என்றாலும் அரசுகள் இதுக்கு மா மாநில அரசுகளை மத்திய அரசு நடத்துகிற விதம் ஒரு கொடுமையான அது ஒரு நல்ல இணக்கம் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கிற போது அந்த மக்களை வழிநடத்துகிற முறை சரியில்லாத ஒரு நிலையிலே போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே வருந்தி கூறுகின்ற ஒரு நிலையை ப பார்க்கிறோம். மக்களுடைய ஒரு வளர்ச்சி என்பது எவ்வளவு பெரிய ஒரு நாட்டுக்கு தேவையான ஒன்று. அதை சிறிது கூட நினைத்து பார்க்காமல் ஏதோ அவர் அதனால் என்ன ஏற்பட்டிருக்கிறது அதுதான் நமக்கு தேவை. நீங்கள் செய்கின்ற இந்த காரியத்தினால் மக்கள் வளர்ச்சியோ நாட்டின் வளர்ச்சியோ பொருளாதார வளர்ச்சியோ தொழில் வளர்ச்சியோ ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? ஏதோ ஒரு சவடாலுக்கு பேசுகிற மாதிரி பேசி ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு தன்மையிலே இன்றைக்கு மத்திய அரசுனுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை மிகவும் கண்டிக்கத்தக்க வகையிலே அவர்கள் அதை மாற்று மாற்று கருத்தில் மாற்று பரிசீலனை செய்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை மிக வருத்தத்துடன் கேட்டுக்கொண்டு, காலங்காலமாக மக்களுடைய மனோநிலையை நாம் உன்னிப்பாக கவனிப்பதானால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுடைய அந்த நடைமுறை வாழ்க்கை மிகவும் ஒரு அறிவியல் பூர்வமாக இல்லாமல் ஏதோ அவர்கள் நினைத்த மாதிரியே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட அவருடைய அந்த வீணான செலவு என்று ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட நாடு இந்திய நாடு. இந்த நூற்றி நாற்பது கோடி மக்களில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி மற்ற மதத்துக்காரர்களுக்காக கழித்து விடுவோம். இந்த நூறு கோடி பேர்களை எடுத்துக்கொள்ளுவோம். வீணான செலவு, விரயமான செலவு போன்ற வகத்தில் அவர்கள் செலவழிக்கின்ற அந்த மத அடிப்படையில், மூட நம்பிக்கை அடிப்படையில் அவர்கள் செலவழிக்கின்ற செலவுகளை எடுத்து பார்ப்போமேயானால் ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டு ரூபாயை எடுத்து பார்ப்போம். ஒரு ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டு ரூபாய் இந்த மூலத்தனத்தால் செலவழிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இந்த நூறு கோடி மக்களில் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு இருநூறு கோடி ரூபாய் வீணான செலவில் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீணாகிறது என்பதை நாம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, ஒரு நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய், இரநூறு கோடி ரூபாய் என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முழுமைக்கும் அந்த தொகையை பெருக்கி பாருங்கள். எவ்வளவு பணம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வீணான வழியில் செலவழி. இதை வழிநடத்தக்கூடிய அரசு இதையெல்லாம் சிந்தித்து இந்த இவங்கள் செலவழிக்கக்கூடிய அந்த பணம் எந்த அளவுக்கு மக்களை போய் சேர வேண்டும், நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த வழி வழிநடத்துகிற அரசு அதை கவனமாக செய்யுமேயானால் இன்றைக்கு எவ்வளவோ வகையில் இந்த நாடு உயர்ந்து ஒரு உயர்ந்த நிலையில் வந்திருக்கும். அந்த பணத்தை நாம் சரியான ஒரு நான் ஒரு சாதாரணமாக கணக்கு சொல்லுகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு ரெண்டு ரூபாய் என்றால் கிட்டத்தட்ட நூறு கோடி மக்களும் இரநூறு கோடி ரூபாயை வீணாக செலவழிக்கிறார்கள். சரி, இந்த இரநூறு கோடி ரூபாய் மட்டும் போகாது. ஒரு உதாரணத்திற்கு நான் இதை சொல்கிறேனே தவிர மொத்தத்தில் பாருங்கள், ஒரு சில கிராமங்களிலே பார்ப்பீர்களேயானால் இந்த கோயில் விழாக்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளிலே அவர்கள் செலவழிக்கின்ற அந்த வீணான பண விரயம் ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒருத்தன் ஐம்பது ரூபா இல்லை நூறுரூவா கூலி வேலைக்கு போவான். இந்த ஐம்பது ரூபா நூறுரூவா கூலி வேலைக்கு போகிறவங்க கூட ஐநூறு ரூபா வரி கொடுக்கணும் அந்த விழாவுக்கு. ஐநூறுரூவா அவன் வரி கொடுக்கலன்னா அந்த அந்த குடும்பத்தை அப்படி ஓரங்கட்டிடுவாங்க. சமூக அமைப்புகள் இன்றைக்கு அப்படி இருக்கிறது. சரி, ஐநூறுரூபா இவன் வரி கொடுக்கதோடு நின்று போகாது. அப்புறம் இவனுடைய சுற்றத்தார்கள் குடும்பத்தார்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும். இப்படியே சென்று கொண்டிருக்கிறது இந்தியாவினுடைய மக்களுடைய வாழ்க்கை முறை. இது மாதிரியான நிலைகளை அவர்கள் தவிர்த்து அது மாதிரியான எண்ணங்களுக்கு செல்ல விடாமல் ஒரு நல்ல முற்போக்கான உழைத்து உழைத்து உயர வேண்டும் என்ற ஒரு நல்ல கருத்துக்களை, நல்ல ஒரு திட்டங்களை, அந்த மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுத்து கொடுக்க வேண்டிய ஆளுமைகள் ஆட்சியாளர்கள் கையிலே தான் இது மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன். உறுதியாக ஏற்றுக்கொண்டு அதற்கான நடவடிக்கைகளில் இந்த அரசு செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதிலே மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை விட, இதை செய்யாத விட்ட அந்த குற்றத்திற்காக, அந்த தவறுகளுக்காக மேலும் வருந்துகிறேன் என்பதை கூறிக்கொள்ளுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.